இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனர்களால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்க சொல்றது எல்லாம் சரியா இருக்கு, சரியான அமைப்புல இருக்கு அப்படின்னுட்டு. வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்க கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இத மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமா தான் நான் நினைக்கிறேன். நீங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில எனக்கு உங்களோட உறவுகள் இருக்கு, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளவு பெருமிதமா இருக்குதுங்க. அதே போல இந்த பதிவின் மூலமாக உங்க வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்ப நான் வந்து நேரடியா வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தா போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்னா இருக்கும். அதனால இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பதிவானது ரிஷபராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. ரிஷபராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது, இதற்கு மேல் எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஏற்பட்டு வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த விளக்கமான ஒரு பதிவை நம்ம பார்க்க போறோங்க. ரிஷபராசிக்கு பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. குரு உங்களுக்கு வாழ்வாதாரத்தை சிறப்பு மிக்கதாக மாத்தி அமைச்சு கொடுக்கிறார். எல்லா விதத்திலும் பல நன்மைகள் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத சில விஷயங்கள் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலை ஏற்படும். ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் இது நாள் வரையிலும் நீங்க ஏதாவது செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இல்ல இவங்க மூலமா நமக்கு ஒரு நன்மை கிடைக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களோட ஹெல்ப் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, சாதகமான அமைப்பு எல்லாமே ஒரு மாற்றத்திற்குரிய காலமா இருக்கு. நினைத்தது நடக்கக்கூடிய காலம். எல்லா விதத்திலும் குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு. அதற்காக காத்துக்கிட்டு இருந்த மாதிரியே இருக்கும். நீங்க இதுக்காக தான் பல நாளா காத்துக்கிட்டு இருந்த மாதிரி உங்களுக்கு அனைத்து வித நன்மைகளும் சேரக்கூடிய விதமாக இந்த காலம் இருக்குது. அதே போல தொழில் வளர்ச்சி அமோகமா இருக்குதுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கேன் அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த இடத்தில் நல்ல மதிப்பும் பேர் புகழ் மனிதநேயத்துடன் பழகக்கூடிய பல நல்ல உள்ளங்கள் உங்களை வந்து சேரும். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா பழகுவாங்க.
உங்ககிட்ட ரொம்ப இயல்பா அன்பா இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது மனசுக்குள்ள ஒரு இதமான நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுதுங்க. ஏன்னா மன கஷ்டம் போனாலே நமக்கு எல்லா கஷ்டமும் சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். மன கஷ்டம் ஏன் வருது? சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளும் நம்மளை போட்டு பாடாப்படுத்தும் பொழுது மனசுக்குள்ள எப்பொழுதும் மனபாரத்தோட இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கும். இப்ப சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறும் பொழுது, நல்ல ஒரு அமைப்பு வரும் பொழுது மன சந்தோஷம் ஏற்படும், மகிழ்ச்சியா இருக்கும், மனசுக்குள்ள ஒரு அமைதி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் எதையோ ஏங்கிக்கிட்டு எதுக்கோ ரொம்ப போராடிக்கிட்டு இருந்த உங்க மனசு ஒரு அமைதி அடையும் பொழுது இயல்பு நிலைக்கு நீங்க வரீங்கன்னு அர்த்தம். புதிய முதலீடுகள் செய்யலாமான்னா தாராளமாக செய்யக்கூடிய நேரம் தாங்க. இப்ப செய்து வச்சீங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்கும். ஆனா உடனடியா கிடைக்கணுங்க, நான் இன்னைக்கே வியாபாரம் ஆரம்பிச்சு நாளைக்கே பெரிய ஆள் ஆயிடணும்னா அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியமா இருந்துச்சுன்னா முதலீடு பண்ணுங்க. காலம் போக போக பலன் பல மடங்கா இருக்கும். இன்னைக்கு 1 ரூபாய் போட்டு நாளைக்கு 5 பைசா சேர்த்து 1 ரூபாய் 5 பைசா எடுக்கிறது கணக்கு இல்லை. 1 ரூபாய் போட்டு 1 ரூபாய் சேர்த்து 2 ரூபாயா எடுக்கக்கூடிய சூழ்நிலை வருங்க. ஒரு நல்ல அமைப்பு வரும். ஆனா அதற்கு பொறுமை நிதானம் ரொம்ப முக்கியம். நீங்க செயல்படும் விதத்தையும் பார்த்துக்கணும். எல்லாமே சரியா இருக்கா, நமக்கானதா, நமக்கு உரியதான்னு பார்த்து உங்களுக்கு உரியதை நீங்கள் செய்தால் பலன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை குரு பகவான் கொடுக்கிறாரு. திருமண பாக்கியம் இருக்கு, திருமணம் இருக்கு நினைக்கிறீங்க. ஒரு சிலவங்க நினைக்கிறாங்க, ரிஷபராசியில நான் பிறந்ததே தப்புங்க, எனக்கு சரியான வரன் அமையவே இல்லைங்க, நான் திருமணமே பண்ணிக்காம இருக்கிறேங்கன்னு பெண்ணோ ஆணோ வருத்தப்படுறீங்க இல்லைங்களா? அப்படின்னா இல்லை, உங்களுக்கு உரியது உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய காலம் நல்ல காலமா இருக்குதுங்க. உரிய அமைப்பு ஏற்படுது, குடும்பம் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே போல கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கசப்புக்கள் கூட நீங்கிடும். ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, ஆனா ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எனி டைம் எலியும் புனியுமா இருக்கிறோம், எங்களுக்குள்ள மனக்கசப்பு தான் இருக்கு, ஒருத்தன் ஒருத்தன் முகத்தை பார்த்தாலே கோபம் வருது, என்ன காரணம்னே தெரியலன்னு வருத்தப்பட்டவங்க கூட இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அன்பும் அந்யோன்யமும் கிடைக்கும் பொழுது எந்த பிரச்சனையுமே கண்ணுக்கே தெரியாது. இதுதான் உண்மை. ஏன்னா கணவன் மனைவி சண்டைன்றது சாதாரண விஷயம் தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதாங்க இருக்கிறதுலே மிக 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 சாதாரண விஷயம். எவ்வளவுக்கு வேணா போங்க, எவ்வளவு எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போய் சண்டை போட்டுக்கோங்க. ஆனா அடுத்த நிமிஷம் சேரக்கூடிய உறவுகள் எதுன்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா சாதாரண ஒரு பிரச்சனை, சாதாரண சண்டை வந்தாலே பிரிவு ஏற்படும் மத்த எல்லாருக்கும். ஆனா கணவன் மனைவிக்கு மட்டும் அந்த மாதிரி ஆகக்கூடாது, ஆகவும் விடக்கூடாது. அதுதான் நல்லது. ஏன்னா உறவுகளை நம்ம மேம்படுத்துறது எதுன்னு பாத்தீங்கன்னா திருமண பந்தம். அதுதான் நான் திருப்பி அழுத்தமா சொல்றேன். கணவன் மனைவியிடையே இது நாள் வரையிலும் இருந்து வந்த மனக்கசப்பு எல்லாம் நீங்கக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கிறாரு. அதே போல சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்காருங்க. சுக்கிரன் தைரியத்தை கொடுக்குறாரு. எந்த இடத்துல வேணாலும் நீங்க பேசினா அது கரெக்டா இருக்குன்ற மாதிரி அமைப்பு ஏற்படுது. பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சரியானதாகவும் ஞானோதயம் போல இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்ககிட்ட வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு, அதற்கு தகுந்த பதிலையும் சொல்லி அனுப்பிடுவீங்க. இருந்தாலும் சிந்தித்து செயல்படுங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா பஞ்சாயத்துன்னு நம்ம போறோம், ஒரு இடத்துல பேச போறோம்னா அதற்கு நாம சரியா இருக்கிறோமான்னு நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அது பேசுங்க. இல்லைன்னா அந்த இடத்துல பேசாம அமைதியா வந்தீங்கனாலும் அது உங்களுக்கு நல்ல அமைப்பு தாங்க. திடீர் பண வரவையும் கொடுக்குறாரு. நல்ல ஒரு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பு மிக்கவராக இருக்கார். முயற்சியை ஏற்படுத்துறாரு. அதே போல நிறைய முயற்சி பண்ண சொல்றார். நிறைய முயற்சி பண்ணுங்க, எல்லாம் சாதகமா இருக்கும், பலமா இருக்கும், வெற்றியா இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு நிறைய முயற்சிகளை அவர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலனாக மாற்றுவதற்கும் அவர் பக்கபலமா இருக்கார். இதுதாங்க சாதகமான அமைப்பு. அதே போல சூரியனும் புதனும் சேர்ந்து உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. புதன் வந்து உங்களுக்கு நிறைய அறிவுபூர்வமா யோசிக்கக்கூடிய தைரியத்தையும் அறிவையும் சேர்த்து கொடுக்கிறார். இனி எந்த இடத்துலயும் உங்களுக்கு வந்து கெட்ட பேரு முதல்ல வராது. எது செய்தாலும் அது சரியாதான் இருக்கும். நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா அது உங்க குறை கண்டுபிடிக்கணும்னே உங்களை சுத்தி சுத்தி நிறைய பேர் இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்களாம் இப்ப காணாம போயிடுவாங்க. நீங்க எது பண்ணாலும் தப்பு பேசுவாங்க. நல்லது பண்ணாலும் தப்பு பேசுவாங்க, கெட்டது பண்ணாலும் தப்பு பேசுவாங்க. அப்ப அந்த டைம் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சு போனவங்களா நீங்க இருக்கும். ஒரு நல்லது செஞ்சாலும் நம்மளை இப்படி அசிங்கப்படுத்துறாங்களே அப்படின்ட்டு. இப்போ உங்களுக்குரிய காலங்க. உங்களை யாரும் எதுவும் சொல்லக்கூடிய அபிப்பிராயம் யாருக்குமே வராது. ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தையும் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே போல வீடு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தால் அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திக்குவீங்க. பேசிய காரியத்தை சாதிச்சுக்குவீங்க. எந்த சொத்து பிரச்சனை எல்லாம் இருக்குதுங்க, ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயாச்சுங்க அப்படின்றவங்க கூட இப்போ உங்களுக்குள் சாதகமாக பேசி பேசி அதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு ரிஷபத்திற்கு கிடைக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்புல உங்க ராசிநாதன் இருக்கிறதுனாலே நீங்க எல்லா இடத்துலயும் ஜெயிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்கறது இன்னும் விசேஷம் தாங்க. அது கூட சேர்ந்து குரு பகவானும் கொடுக்கிறார், சூரியனும் கொடுக்கிறார், செவ்வாயும் கொடுக்கிறாரு. இப்ப எல்லா இடத்திலும் உங்களுக்கு மன உளைச்சல்ல இருந்து முதல்ல வெளியே வர வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மனசை கொஞ்சம் தைரியமாக்கி வைக்கிறார். எந்த இடத்திலும் இனி கஷ்டம் கிடையாது. குடும்ப வாழ்க்கையிலையும் அதே போல வேலை தொழிலையும் இப்போ ஒரு மாறுதல்களுக்கு ஏற்படும், ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல இருந்து வந்த சண்டையும் தீந்துரும், வேலையில இருந்து வந்த சிக்கல்களும் தீந்துரும். அப்ப எப்படி இருக்கும்னா, இது நாள் வரைக்கும் எதையோ தேடிக்கிட்டு இருந்த உங்களுக்கு அது புதையலாக வந்து கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கு. நினைச்சது நடக்கும். கற்பனை கெட்டாத அளவுக்கு நல்ல ஒரு நல்ல நிலைமை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதை நீங்க ஏத்துக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நடக்கணும். எனக்கு எதுவுமே கிடைக்காதுங்க, நீங்க சொல்றதெல்லாம் தப்புங்க, பொய்ங்கன்னு சொன்னீங்கன்னா அது நான் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா உங்க அமைப்பு இப்படிதான் இருக்குன்னு நான் பொது பலன்ல சொல்றேன்னா அது அப்படிப்பட்ட பலனாகத்தான் இருக்கும். 90% அப்படிதாங்க இருக்கும். அந்த 10% உங்களுக்கு நடக்கல அப்படின்னு சொல்றீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து தான் ஆகணும். எந்த இடத்துலயும் சின்ன மிஸ்டேக் இருக்கும், அது சரியா போயிடும். அதை போய் நீங்க சரி பண்ணீங்க, இந்த இடத்துல விளக்கு போடுங்க, இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்கினீங்கன்னா அது நிவர்த்தி ஆயிடும். அதனால முடிந்த வரையிலும் உங்களுக்கு உரிய பலனாக இந்த பலன் நல்ல பலனாகத்தாங்க இந்த காலகட்டம் இருக்கு.
அதே போல சனி உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுத்து மகிழ்கிறார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி நல்ல அமைப்பை ஏற்படுத்துறார். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்களை நீக்கிறார். ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. உடல் தேக ஆரோக்கியம் ஏற்படுது. மனக்கவலைகள் தீந்துரும். உங்களுக்குரிய மரியாதையும் கௌரவமும் கிடைக்கணும். எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல உங்களுக்கு உரியது கிடைச்சிரும். நியாயமாக கிடைக்க வேண்டிய அத்தனையையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். அதே போல குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படுது. பிள்ளைங்க மூலமா உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு. பிள்ளைங்களை நல்லா வளர்த்துருக்கீங்க, பிள்ளைங்க சரியா இருக்காங்க அப்படின்னாலே பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். அது போல ரிஷபத்திருக்க ராசிக்காரர்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சிங்க. எல்லா விதத்திலும் நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலமாகத்தான் இது இருக்கு. பல சவால்களையும் சோதனையும் சந்திச்சு வந்தாலும் அதையெல்லாம் எப்படி சந்திச்சு வந்தோன்றதை கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா எதிர்க்க வரக்கூடிய காலத்தை பத்தி கவலையே பட மாட்டீங்க. இன்றைய காலத்தை எப்படி கையாளுவதுன்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்க அழகா போயிட்டே இருக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கையும் நம்பிக்கையுடன் செயல்பட்ட உங்களுக்கு இன்னும் வெற்றிக்கான வாய்ப்பை தேடக்கூடிய முயற்சி தாங்க இப்ப ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கை மட்டும் இருந்துட்டா பத்தாது. நம்பிக்கையோட நான் எல்லாம் இருக்கிறேங்க அப்படின்றத விட அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. எந்த செயல் செய்யணும், எப்படி செய்யணும், நான் எப்படி எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணும்னு நீங்க இப்ப ட்ரை பண்ணீங்கன்னா நியாயமாக செய்யும் அனைத்து நன்மைகளையும் சனி பகவானே கொடுத்துறாருங்க. அற்புதமான பலனை கொடுத்துக்கிறார். எந்த விதத்திலும் உங்களுக்கு கவலை கிடையாது. கடன்கள் எல்லாம் குறையக்கூடிய பாக்கியம் இருக்கு. எக்கச்சக்க கடன்க, நான் எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கடன் படிப்படியாக குறையும். ஏன் வாங்குனீங்க, எதுக்கு வாங்குனீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த சூழ்நிலை அந்த கடன் கிடைச்சதுனாலதான் உங்களால ஒரு அளவுக்கு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடிஞ்சுது. ஆனா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாலும் கடன்னால உங்களுக்கு பிரச்சனையா இருக்குது, கரெக்ட், ஒத்துக்கிறேன். ஆனா அந்த கடனையும் குறைஞ்சு வரணும்னா இறைவன் நமக்கு அனுகிரகம் பண்ணணும். அந்த காலகட்டம் வரைக்கும் காத்திருந்துதான் ஆகணும். இப்ப அதற்கான பலன் இருக்குதுங்க. படிப்படியாக உங்களுக்கு குறையக்கூடிய காரணமா இருக்கு. கொஞ்சம் காலம் நீங்க காத்துக்கிட்டு இருக்கணும். எடுத்த உடனே முழுசா முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இல்லை ரிஷபத்திற்கு. ஆனா பொருளாதார மாற்றம் இருக்கிறதுனால மிக விரைவில் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு வந்துடலாம். பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஒரு சிலவங்க நினைக்கிறாங்க, எதிர்க்க எனக்கு வரக்கூடியது சனி பெயர்ச்சி வந்துரும், நான் என்ன பண்ணுவேன், ஏழரை சனி வரும்பொழுது இந்த கடனும் சேர்ந்துக்குச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு பயம் இருக்கு இல்லையா? அந்த பயம் வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். பதட்டம் வேணாம், சரியாயிடும். நீங்க இப்பயே இந்த கடனெல்லாம் முடிச்சிருவீங்க. ஆனா சனி பகவான் ஏழரை சனியில இருக்கும் பொழுது நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்த்தா மட்டும் போதும். ஏற்கனவே இருக்கிற கடனை வச்சுட்டுலாம் பயப்படாதீங்க, அது படிப்படியாக குறைஞ்சிரும். எந்த காலத்திலயுமே சரிங்க. ஏழரை சனி இருக்கும் பொழுது நான் கடன்ல இருக்கிறேன் அப்படின்றவங்க அந்த கடன் தன்னால குறைஞ்சிரும். ஆனா அந்த சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கும் பொழுது நம் கடன் வாங்குவதுதான் நமக்கு குறையாது.
அந்த டைம் தான் நமக்கு கடன் இருந்துகிட்டே இருக்க மாதிரியான அமைப்பு ஏற்பட்டுடும். அதனால இப்ப நீங்க கடனை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதிர்காலத்தில் கடனை வாங்குவதற்கு தவிர்த்துருங்க. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நீங்க மாத்திக்கலாம். இதெல்லாம் சொன்னாதான் சிலருக்கு புரியும். சிலர் பயத்திலேயே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க, அது வருது இது வருதுன்னு. ஆனா இப்படியெல்லாம் செஞ்சு பாருங்க, எந்த பயமும் இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது பாட்டு காலம் போயிட்டே இருக்கும். நீங்களும் அமைதியா நிம்மதியா இருந்துகிட்டு இருக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவையானது எதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையும் நிதானமும் ரொம்ப ரொம்ப தேவைங்க. எதுலையும் அவசரப்படாம நிதானத்தோடு எல்லா செயல்களையும் சிந்தித்து செயல்படுத்துங்க. ரொம்ப ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. சிலர் வந்து ஆசையா எல்லாமே வீட்டுக்கு தேவையானதை வாங்கி போகணும், நான் வீடு கட்டிடணும், எல்லாத்தையும் ஒரே டைம்ல நினைக்காதீங்க. படிப்படியாக எதுவாக இருந்தாலும் செய்தீங்கன்னா உங்களுக்கு பாரம் இருக்காது. எந்த நேரத்துல எது செய்யணுன்றதையும் பார்த்துக்கணும், அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கணும். ஆனா இப்ப சுப நிகழ்ச்சிகள்லாம் நடப்பதற்கான பாக்கியங்கள் இருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைங்க எங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அமைப்பு இல்லைங்க அப்படின்றவங்க சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடியதா இருக்கும். இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கக்கூடிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. நிறைய கோவில்களுக்கு போவீங்க, நிறைய வீட்டு விசேஷங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கு. நிறைய பேருக்கு திருமண யோகம் உண்டாகக்கூடிய, உங்களால நிறைய பேருக்கு திருமணங்கள்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நல்லது நடக்கும். உங்களால நிறைய பேருக்கு நல்லது நடக்கக்கூடிய காலமாவும் இருக்கு. மத்தவங்களுக்கே உங்களால நல்லது நடக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி கெட்டது நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு கமெண்ட்ல போறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்கு. ரிஷபத்தை பொறுத்தவரையில் அவங்க சரியா நடந்துகிட்டீங்கன்னா, நீங்க உங்களை கையாளும் விதம் கரெக்டா இருந்துச்சுன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலங்க. இதுல யாரும் எந்த வித மறுப்பும் சொல்ல மாட்டாங்க. ரிஷபம் சரியில்லைன்னு யாரும் சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு மாற்றம் இருக்கு. கொஞ்சம் பொறுமை வேணும், நிதானம் வேணும், செயல்படுத்தும் விதம் தெளிவாக இருக்கணும். இறைவன் மேல நம்பிக்கை வைங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்பட்டுடுங்க.